Hello connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டுமே ரொம்பவே சுவாரஸ்யமாக ரொம்ப அதிர்ச்சிகரமான விஷயமா இருக்க போகுது. அது என்ன ஏது அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புகிறேன். வாங்க அவர் ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவாஜி சார், அது மட்டும் இல்லாமல் நம்மளோட எம்ஜிஆர் சார்னு சொல்லி பழைய கலைஞர்களுக்கு ரொம்பவே வந்து சூப்பராக உதவிகரமாக இருந்த, எழுத்தாளராக இருந்த, ஒளிப்பதிவாளராக இருந்த, நடிகருமாக இருந்த, வசனகர்த்தாவாக இருந்தேன்னு சொல்லி இவ்வளோ பன்முக திறமைகள் கொண்டுட்டு இருந்த நம்மளோட ஓம் சக்தி எஸ் ஜெகதீசன் அவர்கள் இப்போ வந்து இறந்துட்டாரு அப்படின்ற நியூஸ் சோஷியல் மீடியா ஃபுல்லாகவே அதிர்ச்சிகரமான விஷயங்களை பரப்பிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட வந்து அவர் நடிக்காத படங்களே கிடையாது. நூற்றுக்கும் மேலான படங்களில் ஒர்க் பண்ணியிருக்காரு, நூற்றுக்கும் மேலான படங்களில் நடிச்சிருக்காரு. சக கலைஞர்களுக்கு உதவத்தில் அவரை மிஞ்சி யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லி சிவாஜி சார், எம்ஜி சாரே வந்து தனிப்பட்ட முறையில் பாராட்டின ஒரு நபரான நம்மளோட ஜெகதீசன் அவர்கள் இப்போ உயிரிழந்துட்டார் அப்படின்றது ரொம்பவே சோகத்தை எல்லாருக்கும் ஏற்படுத்திட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு ஆல்ரெடி வயசு வந்து தொண்ணூற்றி அஞ்சு தாண்டிருச்சு. அப்படி இருக்கும் சமயத்தில் அவருக்கு ரொம்பவே உடல் மூப்பு அப்படின்றது அதிகமாகிட்டே இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் உடல் சோர்வும் அப்படி அதிகமாகிட்டே இருந்திருக்கு. கொஞ்ச நாளாவே மருத்துவமனைக்கு போய் வரதா இருந்துட்டு இருந்திருக்கிறாரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று இரவு சென்னையில் அவரோட உடல் வந்து அவரோட இதில் பிரிஞ்சிட்ருக்கு. ஸோ அதை பார்த்து எல்லாருமே ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. அவருக்கு முன்னாடி வந்து நிறைய வந்து பேசியிருக்கிறதாகவும் தகவல்லாம் வெளியே வந்திருந்து, அது மட்டும் இல்லாமல் அவர் ரொம்ப நாளாகவே கஷ்டப்பட்டு இருந்திருக்காரு. பட் நேற்று திடீர்னு வந்து அவர் உயிரிழந்துட்டார், காலமாயிட்டார் அப்படின்ற நியூஸ் சோசியல் மீடியா ஃபுல்லாகவே நேற்று நைட்லேருந்தே வந்து பரவிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நிறைய பேர் அதை வந்து கன்ஃபார்மானு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கே ரொம்ப நேரம் ஆச்சு. ஏன்னா வந்து இது ஒரு அன்அஃபிஷியலாக நியூஸாக தான் இருந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் தான் அஃபிஷியலாக அவங்க பசங்க மூலமாக தெரிய வந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஜெகதீசன் சாருக்கு ரெண்டு பசங்க இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருமே இப்போ திரைத்துறையிலும் வந்து இருந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு சாயங்காலம் வந்து அவரோட உடலை வந்து தகனம் பண்ண போகிறாங்க. நிறைய கலைஞர்கள்லாம் வருவாங்கன்னு சொல்லி பெரிய அளவில் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருந்துகிட்டு இருக்குது. நீங்கள் மறக்காமல் அவங்களுக்கு இரங்கல் தெரிவிச்சிருங்க. ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜனகராஜ் அண்ணன். எஸ், கிட்டத்தட்ட வந்து தங்கச்சியை நாய் கடிச்சிச்சுப்பா அப்படின்னு சொல்லி ரொம்பவே வந்து ஒரு காமெடி மூலமாக பயங்கரமாக ஃபேமஸ் ஆனவர் தான் நம்ம ஜனகராஜ் அண்ணன். அது மட்டும் இல்லாமல் அவர் சிரிப்பிலே ஆளை மயக்கிடுவார். அப்படி இருக்கும் சமயத்தில் நல்லா ஆள் பார்க்க வாட்டசானமாக குஸ்தி செய்கிற ஒரு மாதிரி இருப்பார். இப்போ திடீர்னு வயசானதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, கொஞ்ச நாளாக வந்து படங்கள்லாம் காணோம். கடைசியாக நைன்டி சிக்ஸ் படத்தில் தான் பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தா சோசியல் மீடியாவில் இப்போ ஒரு ஃபோட்டோ ரிலீஸ் ஆயிருக்கு. அண்ணன் ரொம்பவே அப்படியே மெலிஞ்சு போயிருக்காரு. என்ன இது, அவர் சுத்தமாக ஆள் அடையாளமே தெரியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட நம்ம இவ்வளோ நாளாக சந்தோஷப்படுத்திட்டு இருந்த நம்மளோட ஹீரோவுக்கு இப்போ வயசாக ஆரம்பிச்சிருச்சு. அது பார்க்கும்போதே நல்லா தெரியுது. பட் ஆனால் உடல் இவ்வளோ மெலிஞ்சிருக்காரே, பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லி ஃபேன்ஸ் எல்லாமே அதை வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. ஜனகராஜ் அண்ணன் யாராவது சொன்னதாம்பா தெரியுது, ஆள் நல்லா பார்க்க வாட்ட சாட்டப்பாக நல்லா குண்டாக இருப்பாரேப்பா, இப்படி ஆயிட்டீங்களேப்பா, கொஞ்சம் நல்லா அவர் உடம்புலாம் ஏற்றுங்க, கொஞ்சம் வயசானாலும் பரவாயில்ல, நல்லா கொஞ்சம் குண்டாக இருந்தாருன்னா தான் பார்க்க நல்லா இருப்பார் அப்படின்னு சொல்லி ஃபேன்ஸ் எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் கூட அவருக்கு வயசாகிடுச்சு, அதனால் அவர் உடல் தோற்றம் கொஞ்சம் வந்து மெலிஞ்சா மாதிரி தான் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.